ஓம் சரவணஜோதி நமோ நம. ஓம் சரவணஜோதி நமோ நம. சரவணஜோதி நமோ நம.
ஓம் சரவணஜோதி நமோ நம.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும்
கருணை அருட்பெருஞ்சோதி
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
குருநாதா குருநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சிவ சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
ஓம் குருமானந்த சதாசிவ சத்குரு ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் பரமானந்த சதாசிவ சத்குரு ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் அருட்பெருஞ்சோதி ராமலிங்காய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் அருட்பெருஞ்சோதி ராமலிங்காய ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ஜோதி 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 சுயம் ஜோதி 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 பரம் ஜோதி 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 அருள் ஜோதி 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 சிவம். வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி பாக ஜோதி யோக ஜோதி பாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி மோக ஜோதி ஏழு ஜோதி வீர ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனே ஆடல் வீடு மாதனே வாதி ஞான போதனே வாழ்க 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 நாதனே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லாம் செயல்கூடும் என்னாலே அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனை ஏத்து கொல்லா விரதம் குமரியம் ஓங்குக. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி சரணம் சரணம். அகத்தியர் மலரடி சரணம் சரணம். சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் மலரடி சரணம் சரணம்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்
தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி. தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஓம் சரணஜோதி நமோ நம. சரணஜோதி நமோ நம. ஓம் சரணஜோதி நமோ நம. ஓம் சரணஜோதி நமோ நம. ஓம் சரணஜோதி நம. ஓம் சரணஜோதி நமோ நம. சத்குருநாதா சர்வகுநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம. சத்குருநாதா சர்வகுநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம. சுப்பைய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணி நம. சுப்பைய சிதம்பர ராமலிங்காய பரபிரமணி நம. ஓம் பரமானந்த சதாசிவ சத்குரு ஆறுமுக அரங்கமகாதேசிகாய நம. ஓம் பரமானந்த சதாசிவ சத்குரு ஆறுமுக அரங்கமகாதேசிகாய நம. ஓம் பரமானந்த சதாசிவ சத்குரு ஆறுமுக அரங்கமகாதேசிகாய நம. திருவடிஞானம் சிவமாக்க வைக்கும். திருவடிஞானம் சிவலோகம் சேர்க்கும். திருவடிஞானம் சிறைமலமேற்கும். திருவடி ஞானமே திருச்சக்தி முக்தி.
ஓம் சுப்பிரமணிய திருவடிகள் போற்றி. ஓம் அகத்திய திருவடிகள் போற்றி. ஓம் அகப்பை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் அஸ்வினி தேவ திருவடிகள் போற்றி. ஓம் அத்தரி மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் அனுமான் திருவடிகள் போற்றி. ஓம் அம்பிகானந்த திருவடிகள் போற்றி. ஓம் அருணகிரிநாத திருவடிகள் போற்றி. ஓம் அருணந்தி சிவாச்சாரியா திருவடிகள் போற்றி. ஓம் அல்லமா பிரபு திருவடிகள் போற்றி. ஓம் அழுகண்ணி சித்த திருவடிகள் போற்றி. ஓம் இடைக்காட திருவடிகள் போற்றி. ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ராமதேவ திருவடிகள் போற்றி. ஓம் ராமானந்த திருவடிகள் போற்றி. ஓம் உமாபதி சிவாச்சாரியா திருவடிகள் போற்றி. ஓம் ஔவையார் திருவடிகள் போற்றி. ஓம் கஞ்சமலை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் கடைமலை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் கடுவெளி சித்த திருவடிகள் போற்றி. ஓம் கண்ணானந்த திருவடிகள் போற்றி. ஓம் கன்னி சித்த திருவடிகள் போற்றி. ஓம் கணநாத திருவடிகள் போற்றி. ஓம் கணபதிதாச திருவடிகள் போற்றி. ஓம் கதம்ப மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் கபில திருவடிகள் போற்றி. ஓம் கமலமுனிவ திருவடிகள் போற்றி. ஓம் கருவூதேவ திருவடிகள் போற்றி. ஓம் கல்லூரி சித்த திருவடிகள் போற்றி. ஓம் கலைக்கோட்டு முனிவ திருவடிகள் போற்றி. ஓம் கௌபால சித்த திருவடிகள் போற்றி. ஓம் கணராம திருவடிகள் போற்றி. ஓம் காகபுஜண்ட திருவடிகள் போற்றி. ஓம் காசிப திருவடிகள் போற்றி. ஓம் காலாங்கிநாத திருவடிகள் போற்றி. ஓம் குகை நமச்சிவாய திருவடிகள் போற்றி. ஓம் குதம்ப சித்த திருவடிகள் போற்றி. ஓம் குமரகுருபர திருவடிகள் போற்றி. ஓம் குரு தட்சிணாமூர்த்தி திருவடிகள் போற்றி.
ஓம் குருராஜ திருவடிகள் போற்றி. ஓம் குருமைச்சித்த திருவடிகள் போற்றி. ஓம் கூர்மானந்த திருவடிகள் போற்றி. ஓம் கொங்கணேஸ்வர திருவடிகள் போற்றி. ஓம் ஓம் கௌசிக திருவடிகள் போற்றி. ஓம் கௌதம திருவடிகள் போற்றி. ஓம் சங்கமுனி சித்த திருவடிகள் போற்றி. ஓம் சங்கர மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் சங்கிலி சித்த திருவடிகள் போற்றி. ஓம் சச்சிதானந்த திருவடிகள் போற்றி. ஓம் சட்டநாத திருவடிகள் போற்றி. ஓம் தண்டிகேச திருவடிகள் போற்றி. ஓம் சத்யானந்த திருவடிகள் போற்றி. ஓம் சிவயோகமாமுனிவ திருவடிகள் போற்றி. ஓம் சிவவாக்கிய திருவடிகள் போற்றி. ஓம் சிவானந்த திருவடிகள் போற்றி. ஓம் சுகபிரம போற்றி. ஓம் சுந்தரானந்த திருவடிகள் போற்றி. ஓம் சுந்தரமூர்த்தி திருவடிகள் போற்றி. ஓம் சூதமுனிவ திருவடிகள் போற்றி. ஓம் சூர்யானந்த திருவடிகள் போற்றி. ஓம் சோழமுனிவ திருவடிகள் போற்றி. ஓம் சேதுமுனிவ திருவடிகள் போற்றி. ஓம் துருபானந்த திருவடிகள் போற்றி. ஓம் ஜம்ப மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் ஜமதக்கினி திருவடிகள் போற்றி. ஓம் ஜனக திருவடிகள் போற்றி. ஓம் ஜனதன திருவடிகள் போற்றி. ஓம் ஜனாதன திருவடிகள் போற்றி. ஓம் ஜனக்குமார திருவடிகள் போற்றி. ஓம் ஜெகநாத திருவடிகள் போற்றி. ஓம் ஜெயமுனிவ திருவடிகள் போற்றி. ஓம் ஞானசித்த திருவடிகள் போற்றி. ஓம் டமரானந்த திருவடிகள் போற்றி. ஓம் தன்வந்திரி திருவடிகள் போற்றி. ஓம் தாயுமான சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் தானந்த திருவடிகள் போற்றி. ஓம் திரிகோண சித்த திருவடிகள் போற்றி. ஓம் திருஞான சம்பந்த திருவடிகள் போற்றி. ஓம் திருநாவுக்கரச திருவடிகள் போற்றி. ஓம் திருமாளிகை தேவ திருவடிகள் போற்றி.
ஓம் திருமூல தேவ திருவடிகள் போற்றி. ஓம் திருவள்ளுவ திருவடிகள் போற்றி. ஓம் தூர்வாச முனிவ திருவடிகள் போற்றி. ஓம் தேனைய திருவடிகள் போற்றி. ஓம் நந்தனா திருவடிகள் போற்றி. ஓம் நந்தீஸ்வர திருவடிகள் போற்றி. ஓம் நாதாத சித்த திருவடிகள் போற்றி. ஓம் நாரத திருவடிகள் போற்றி. ஓம் நொண்டிச்சித்த திருவடிகள் போற்றி. ஓம் பட்டினத்தா திருவடிகள் போற்றி. ஓம் பத்ரகிரியா திருவடிகள் போற்றி. ஓம் பதஞ்சலியா திருவடிகள் போற்றி. ஓம் பரத்துவாச திருவடிகள் போற்றி. ஓம் பரமானந்த திருவடிகள் போற்றி. ஓம் பராசரிசை திருவடிகள் போற்றி. ஓம் பாம்பாட்டி சித்த திருவடிகள் போற்றி. ஓம் பிங்கள முனிவ திருவடிகள் போற்றி. ஓம் பிடிநாகீச திருவடிகள் போற்றி. ஓம் பிருகு மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் பிரம்மமுனிவ திருவடிகள் போற்றி. ஓம் பீர் முகமது திருவடிகள் போற்றி. ஓம் புண்ணாக்கீச திருவடிகள் போற்றி. ஓம் புலத்தீச திருவடிகள் போற்றி. ஓம் புலிப்பாணி சித்த திருவடிகள் போற்றி. ஓம் பூனை கண்ணா திருவடிகள் போற்றி. ஓம் பகமுகாரிசி திருவடிகள் போற்றி. ஓம் அச்சமுனிவ திருவடிகள் போற்றி. ஓம் அஸ்தா திருவடிகள் போற்றி. ஓம் ஐனேச திருவடிகள் போற்றி. ஓம் மாணிக்கவாசக திருவடிகள் போற்றி. ஓம் மார்க்கண்டேய திருவடிகள் போற்றி. ஓம் புன் ஓம் மாலாங்கன் திருவடிகள் போற்றி. ஓம் மிருகண்டரிசி திருவடிகள் போற்றி. ஓம் முத்தானந்த திருவடிகள் போற்றி. ஓம் மிகண்ட தேவ திருவடிகள் போற்றி. ஓம் மௌனச்சித்த திருவடிகள் போற்றி. ஓம் யாக்கோபு திருவடிகள் போற்றி. ஓம் யோகி முனிவ திருவடிகள் போற்றி. ஓம் யோக சித்த திருவடிகள் போற்றி. ஓம் யோகானந்த திருவடிகள் போற்றி.
ஓம் ரோமரிசி திருவடிகள் போற்றி. ஓம் வசிஷ்ட மகரிஷி திருவடிகள் போற்றி. ஓம் வரதரிசி திருவடிகள் போற்றி. ஓம் வரரிசி திருவடிகள் போற்றி. ஓம் வராகிமிகி திருவடிகள் போற்றி. ஓம் வால்மீகி திருவடிகள் போற்றி. ஓம் விஸ்வாமித்திர திருவடிகள் போற்றி. ஓம் வியாக்கிரம திருவடிகள் போற்றி. ஓம் யாத்தமுனிவ திருவடி. ஓம் விளையாட்டு சித்த திருவடிகள் போற்றி. ஓம் வேதாந்த சித்த திருவடிகள் போற்றி. ஓம் எண்ணிலா கோடி சித்தரிசி கணங்கள் திருவடிகள் போற்றி போற்றி. காப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீத்த சட்டைநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மையுள்ள இடைக்கால கண்டிங்கேத்தர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புத்தானே. ஓம் ஆறுமுக ரங்கமகா தேசிகாய நம. ஓம் ஆறுமுக ரங்கமகா தேசிகாய நம. ஓம் ஆறுமுக ரங்க. அன்பர்கள் அனைவரும் அவரவரும் தம் தம் வேண்டுகோளை குருநாதரின் பொன் திருவடியில் மானசீகமாக வேண்டிக் கொள்ள அன்போடு வேண்டுகிறோம்.
ஓம் அகத்தீசாய நம. அன்பர்களின் வேண்டுகோள்கள் அனைத்தும் வேண்டிய வண்ணம் விரைந்து நிறைவேற ஆசானின் பொன் திருவடியை பணிந்து வேண்டுகிறோம். வாழ்கவே வாழ்க எம் நந்தி திருவடி, வாழ்கவே வாழ்க மலமறுத்தான் பதம், வாழ்கவே வாழ்க மெஞ்ஞானத்தவன் தாள், வாழ்கவே வாழ்க மலமிலான் பாதமே. சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. சிவாய ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. குருவே சரணம், துணை. சத்தியமே அகத்தியம், அகத்தியமே ஜெயம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி.
முருகா முருகா முருகா.